இப்படியாக சட்டத்தையும் சண்டனமாக ஈருடல் ஒரு உயிராக
அப்படி ஆமா.
சரி,
அப்படி இணை பிரியாமல் அப்படி அழகுடனே இன்பமுற்று வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி. ஆமா.
அப்படி நகமும் சதியும் வந்து ஈருடல் ஒரு உயிராக வாழ்ந்து வருகின்ற போது இந்த சண்டத்தியானவள் கர்ப்பமான சர்ப்பமுற்றாள்.
போது அவைய சர்ப்பமுற்றாள்.
கர்ப்பமானாள்.
ஆ
அவள் வயிற்றிலே கருவானது உருவாக வளர்ந்து
இந்த சட்டத்தியானவள்
வளர்ந்து ஆண்டவள்
அம்மா எப்படிமா
எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒன்றானே மாதத்திலே மாதத்திலே
ஏ மாதத்திலே
ஒளி போல் மேனியானாள் மேனியானாள்
ஒன்றானே மாதத்திலே மாதத்திலே
மாதத்திலே
கொலை மேனியானாள் மேனியானாள்
இரண்டான மாதத்திலே மாதத்திலே
மாதத்திலே
வயதுதான் சிறுத்திடுமா சிறுத்திடுமா.
அசத்தி
அப்படி போடு ராஜா.
மூன்றாவது மாதத்திலே முத்து நிறமேனியானா
மூன்றானே மாதத்திலே முத்திரமேனியானாள்
நான்கான மாதத்திலே
மாதத்திலே
அவள் பழ மேனியானாள்.
அசத்தி
ராஜாப்பா.
ஐந்தான மாதத்திலே அறுவையறு சோழானா.
ஐந்தான மாதத்திலே அறவையரு சொல்ல
இப்படியாகவே சட்டத்தியானவள் ஒன்றான மாதத்திலே ஓலைப்பு மேனியாகவே இருக்கின்றாள்.
அப்படி ஆனவள். சரி.
ஓலை பூமியின் இரண்டான மாசத்திலே இடையானது சற்று சிறுக்குது.
ஆ அப்படி.
மூன்றான மாதத்திலே முத்து நிற மேனியாகவே இருக்கின்றாள்.
ஆமா.
நான்காவது மாதத்திலே நவல் பழ மேனியானாள்.
அப்படி.
ஐந்தான மாதத்திலே அயனவீர சூழாக இருக்கின்றாள்.
ஆ
அறவயிறு சில அறவயிறு உங்க பாட்டியுடைய கஞ்சி குடிச்சிக்கா போச்சு.
அண்ணே, அதாவது இந்த அம்மா எவ்வளவுதான் வயிறு மூடி விரைச்சாலும் இந்த பக்கத்துல இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிருவா.
என்ன? சரி. ஆமா.
ஆமா, ஏன்னா இந்த ஐந்து மாத சூழ் என்பது அந்த காலத்திலே உள்ளவர்கள் கண்டுபிடிப்பார்கள்.
ஆ என்பது. சரி.
ஆமா, ஏன்னா முன்னோர்கள் சொல்லுவாங்க, அந்த காலத்துல காதலாக இருந்தாலும் சரிதான், கர்ப்பமாக இருந்தாலும் சரிதான்,
ஆ சரிதான். ஆ
சரிதான்.
அதாவது மிக சீக்கிரமாக கண்டுபிடிப்பார்கள்.
ஏதாவது அது எப்படி கண்டுபிடிப்பாங்க?
அப்படியா?
கர்ப்பமாக இருந்துன்னு சொன்னா அந்த காலத்தில் உள்ள பெண்கள்லாம் சேலை தான் உடுப்பாங்க.
ஆ. சரி.
சேலை உடுக்கும் போது இவ காலையில் தண்ணி எடுக்க வருவா.
ஆமா.
அப்ப பக்கத்து வீட்டுக்காரி சொல்லுவா, இந்த ஒடுக்காரனுக்கு பொண்டாட்டி ஒரு சைஸ் சேலை இழுத்து இழுத்து செல்லுறாள்,
எப்படி?
அது யாரு? இந்த ஒடுக்காரனை கொண்டாட்டி.
ஆமா.
வயத்தவாறு
ஆ.
ஆ,
எல்லளவும் வத்தலியே.
அதானே.
பத்தவே இல்லையே.
அப்ப அவங்க வீட்டுல விசேஷம் இருக்கு
ஆமா.
ஆமா.
அப்படிதானே
அன்னைக்கு பார்க்கும்போது இப்படிதான் இருக்காரு, இன்னைக்கு பார்க்கும்போது இப்படிதான் இருக்கான்.
கண்டுபிடிச்சிடுவா.
ஆமா.
அதே போல காதலாக இருந்தாலும் சரிதான்.
ஆ,
ஆ.
அம்மா ஒரு அடிக்கடி ஒரு பையன் அந்த தெருவில் வந்துட்டு போகும்போது ஆமா சில ஆட்களுடைய முகத்தை பார்த்தேன்னு சொன்னா ஒரு பக்கம் கடவு போட்டாலும் பொறிக்கிறோம்.
சரி. ஆ. அப்படி.
ஏன்னா அந்த முகத்துல ஒரு கலை இருக்காது,
ஆமா.
இருக்காது.
அந்த ஒரு கலகலப்பு இருக்காது.
ஆ.
ஆமா.
அப்போ அவரு முகத்துல ஒரு காதல் கிடையாது அப்படிதான்.
சரி.
ஆனா சில முகத்தை பாரு, அவன் சும்மா போனாலும் சிரிச்சுக்கிட்டே போவான்.
ஆ,
ஆ.
அப்ப அப்ப அப்பவுமே தெரிஞ்சுக்கிடலாம்,
அடேயப்பா. ஆ,
எப்படி?
நம்ம தெருவில் எப்ப வந்தாலும் இவன் சிரிச்சுட்டு போறாங்க,
ஆ.
உங்களை மாதிரி
அப்ப கண்டுபிடிச்சிடலாம்
ஆமா ஆமா.
கண்டுபிடிச்சிடலாம்.
அங்க ஏதோ ஒரு காதல் இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஓ,
ஆனா இந்த காதல் இருக்கு பத்தியா, இந்த காதலையும் கண்டுபிடிக்க முடியாது, கற்பத்தையும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. ஆ. எப்படி சொல்றீங்க?
அது ஏன்னு கண்டுபிடிக்க முடியாது.
இந்த கர்ப்பத்தை ஏன் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னா, இந்த பெண்களாக பிறந்தவர்கள் இரவாக இருந்தாலும் சரிதான்,
ஆ. சரி.
சரிதான்.
சரிதான்.
பகலாக இருந்தாலும் சரிதான், இந்த நைட்டி நைட்டியோட ட்ரெஸ் எப்பவுமே அதை தான் போடுறாங்க.
ஆ. ஆமா.
அது போட்டால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குண்ணே.
ஃப்ரீயா இருக்கிறது இருக்கட்டும், இந்த ட்ரெஸ்ஸை போட்டான்னு சொன்னா இவ உண்டாவி இருக்கிறாளா
ஆ. சொன்னால். ஆ.
ஓஹோ,
குண்டாவி இருக்கிறாளான்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஓ, நைட்டி போட்டா பார்க்க முடியாது, தெரியாது,
முடியாது.
ஆஹ் பத்து மாசம் ஆகி பத்து பிள்ளை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா.
கண்டே பிடிக்க முடியாது.
அதே போலதான் இப்போ செல்போன்னு ஒண்ணு வந்திருக்கு.
ஆ.
ஆமா
அது சின்னதாட்டும் வச்சிருக்காங்க, ஏழு கிலோ வயிற்றையும் வச்சிருக்காங்க.
ஆமா.
ஆமா.
நம்ம அன்னைக்கு இடம் பார்த்தா எவ்வளோ? இரநூறு இல்லையா?
ஆ, இப்போ அண்ணே வீடியோ கால் பேசுறது யாருக்கே தெரியுமா அண்ணே?
இருநூறு கிராம்.
யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
ஆமா, அதனால இப்ப எதையுமே கண்டுபிடிக்க முடியாது.
ஆ. முடியாது முடியாது.
ஆமா, இப்படி ரெண்டு ஆள் இருந்தா போதும். ஏன்னா கொடி வெட்டி மாலை போடல தயாரா இருக்காங்க. சரி, இப்படி இருக்கின்ற போது
ஆ,
போது.
ஆஹ் ஆறாவது மாசத்துல எப்படி இருக்குது?
அண்ணே ஆறாறு மாதத்திலே அறிவறிப்பார் நாமறிப்பார்.
ஆ. ஆமா.
அது என்னமா மாவரிப்பு தண்டறிவு.
அண்ணே, இனிப்ப சாப்பிட்டா புளிப்பா இருக்குது, புளிப்ப சாப்பிட்டா இனிப்பா இருக்குது, வாந்தி இருக்குது.
ஆ. சரி. இரண்டையும் சேர்ந்து சாப்பிட்டா ஐயோ.
ஆஹ் ஏழாவது மாசத்திலே
போல இருக்கின்றது.
ஆ.
எட்டாவது மாசத்துல திட்டுமுட்டா வருகுதுன்னு சொல்லுவா.
ஆனா எட்டான மாதத்திலே தான்
ஆஹ்
அப்படி.
மன்னன் சண்டனை பார்த்து சொல்றா,
ஆ.
அந்த சண்டை எப்படி இருந்த ஆளு?
நான் எப்படி ஆயிட்டாரு
அப்படி.
ஆஹ் சண்டன் முகம் பார்த்து என்னமா சொல்லுகின்றாய்?
மன்னவா?
என்னவா?
அது அதாவது எனக்கு இப்பொழுது எட்டாவது மாதம் ஆகிவிட்டது.
சரி.
உனக்கு என்னமா வேணும்?
இதுவரைக்கும் நீங்க எனக்கு ஏதாவது வாங்கி தந்திருக்கீங்களா?
இது வரைக்கும் இத்தனை வருஷம் இங்க ஆசைப்பட்டு நீ என்னிடத்தில் ஏதாவது கேட்டது உண்டமா?
இல்ல மன்னா, இன்னைக்கு
கிடையவே கிடையாது.
ஆமா.
ஆசையோடு கேட்கிறேன் மன்னா.
எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளு சண்டத்தி.
எனக்கு மாமிசம் சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருக்கின்றது.
ஆமா.
நீ ஏன் இடத்துல வாயெடுத்து கேட்ட போது நான் மறுத்தது உண்டுமா?
இல்லை.
இதான் நான் வருந்தனி சொல்லி, அதாவது வலது கையிலே அம்பெடுத்தார், இடது கையிலே வில்லெடுத்து கானகத்திலே வந்து வேட்டையாடும் போது காண்ட மலை மிருகங்கள் அடித்து இந்த சண்டனை கொன்று விடுகின்றது.
சொல்லி. ஆ. அப்படி. போது. அப்படி.
அதைத்தாள் சண்டத்தியானவள்
மனதிலே நினைக்கின்றாள்.
ஆ.
அப்படி நினைக்கின்றாள் மனதே.
அப்படி.
மன்னவனை பறிகொடுத்து
எட்டான மாதத்திலே சண்டன் இறந்த செய்தியை காதிலே கேட்டு
அப்படி.
தளறி அழுகின்றாள்.
முத்து போல் கண்ணீரை முகங்கள் எல்லாம் சொரவிட்டாள்.
ஆனால் சண்டத்தியானவள் சொல்கின்றாள்,
அப்படி. எப்படி?
எப்படி அழுது புலம்புகின்றாள்.
மன்னவரே மணவாளா மாலையிட்ட பிராணநாதா, மன்னவரே மணவாளா மாலையிட்ட பிராணநாதா, ஆசமன்னா நேசமன்னா நேசமன்னா என்னளோதா சண்டதியா சண்டதியா.
மன்னவரே மணவாள மாலையிட்டே நேசமன்னா, மன்னவரே மனசமன்னா நேசமன்னா, மாலையிட்ட மணவாள மணவாள.
மன்னவனை பறிகொடுத்து மண்ணுலகில் வாழலாமா? மன்னவனை பறிகொடுத்து மண்ணுலகில் வாழலாமா? புருஷனையும் பறிகொடுத்து பறிகொடுத்து ஊரகில் வாழலாமோ வாழலாமோ?
மன்னவரை பறிகொடுத்து மண்ணுலகில் வாழலாமா? புருஷனையும் பறிகொடுத்து பறிகொடுத்து உலகில் வாழலாமா வாழலாமா?
இப்படியாக சண்டத்தியானவள் அவள் முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சோரவிட்டாள்.
அவள் அப்படி.
பவளம் போல கண்ணீரை பக்கங்கள் எல்லாம் சுரவிட்டு
ஆமா.
மன்னா, நீ இல்லாத உலகத்தில் நான் இனி எப்படி ஐயா வாழப் போகின்றேன்?
இறந்து விட வேண்டும் என்று துணிந்தாள் சண்டத்தை.
அப்படி.
துணிகின்ற போது வயிற்றுல எட்டு மாதம் கர்ப்பத்தோடு பிள்ளை இருக்கு.
ஆமா.
இந்த பிள்ளையோடு நாமல் மாண்டோமையானால் மானித்தோர் நம்மளை மன்னிக்க மாட்டார்கள் என்று இந்த பத்து மாதங்கள் சுமந்து இந்த பிள்ளையை பெற வேண்டும் என்று எண்ணம் கொண்ட சண்டத்தை பத்து மாதங்கள் திமிழ்கின்ற போது அவள் வயிற்றிலே ஒரே சொல்லு
ஆமா. ஆ. ஆ. போதே.
ஆ
ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள்.
அப்படி
என்னன்னே ஒரே சொல்ல ஏழு ஆம்பளை பிள்ளை வயிறா இல்ல வைக்கப்படுப்பு மண் எடுத்த கிடங்கானே.
அதானே.
ஏன்னா எல்லாம் தெய்வ கடாட்சம்.
ஆ
அப்படியா?
ஏழு பிள்ளைகளை பெற்றாள் அல்லவா?
ஆமா.
அம்மா
ஏழு பிள்ளைகளுக்கு காட்டில் உள்ள மரம் செடி கொடிகளை கட்டி
ஆ
கட்டி
ஏழு குழந்தைகளை தாளாட்டி வருகின்ற போது
போதே.
பெயர் சூட்ட வேணும் அல்லவா?
ஆமா.
அப்பொழுது சட்டத்தியானவள் எப்படி எப்படி பெயர் வைக்கிறது தெரியுமா?
ஆண்டவள் எப்படி எப்படி?
தக்க நெல்றோ தொக்க நெல்றோ தக்க நெல்றோ தொக்க நெல்றோ
தக்கனென்றோ தக்கனென்றோ
தானிடமல் கரும்பனென்றோ தானிடமல் கரும்பனென்றோ
தக்கனென்றோ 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 தக்கனென்றோ
அப்படி தக்க நெல்றோ தொக்க நெல்றோ
தன்னிரும கடமை தானிருமல் கடமை
சம்பரண சமிகரனோ இனபந்த தாரகனோ ஏழாவது குழந்தைக்குதான் ஏழாவது குழந்தைக்குதான் ஈன பஞ்ச தாரகனா.
அச.
இப்படியாகவே குழந்தைக்கு பெயர்நாம சூட்ட வேண்டும் அல்லவா?
அப்படி. ஆமா.
அப்படின்னு சட்டத்தியானவள் முதல் குழந்தைக்கு தக்கல், இரண்டாவது குழந்தைக்கு அவ இரும்பல் கரும்பல் சம்பரல் சமீகரல், ஏழாவது பிள்ளைக்கு ஈனப்பஞ்சத்தாரைகள்.
ஆனவள் ஆ ஆ தொக்கன். அப்படி. ஆ ஆமா.
அப்படி ஏழு பேருக்கும் அப்படி ஏழு பேரை சூட்டி வைக்கிறான்.
சரி. ஆமா.
அது மட்டுமில்லாமல் அது பெயர் சூட்டி
வேற. ஆமா.
சரி,
இந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வருகின்றாள்.
அப்படி.
எப்படி வளர்த்து வருகிறது தெரியுமா?
எப்படி?
அதாவது அதாவது ஏழு குழந்தைக்கு தக்கன் தொக்கை இருமை கருமை சங்கரை சமிகரை ஈன பஞ்சத்தாருகள் என்ன திருநாம பேரை சுட்டி ஏழு குழந்தைகள் எப்படி வளர்த்து வருகின்றீர்கள்?
ஆமா.
அப்படி நாள் ஒரு வீணியாக பொழுது வண்ணமாக எடுத்து இந்த குழந்தை எடுத்து சிறப்புடனே வளர்த்து வருகின்றாள்.
சரி. எடுத்து.
சரி,
ஆமா.
அப்படி வளர்த்து வரக்கூடிய நாளையிலே ஒரு வயது இரண்டாகி
சரி. ஆ
மூன்றாவது வயதிலே முடியலைக்கு காது குத்தி
அப்படி.
நான்காவது வயதிலே முடித்து விளையாடி வருகின்றது.
அப்படி.
ஏழு வயதுக்கும் பிள்ளைக்கு ஏழு பிள்ளைக்கு ஏழு வயசு.
ஆமா.
ஒரு பிள்ளைக்கு ஏழு வயசுன்னு சொன்னா ஏழு பிள்ளைக்கு எத்தனை வயசு என்ன?
ஆஹ் ஏழு பிள்ளைக்கு ஏழு வயசு அண்ணே.
ஆமா.
எப்படி என்ன? ஒரு
ஒரு பிள்ளைக்கு ஏழு வயசு. இப்ப இந்த பிள்ளைக்கு ஏழு வயசுனா அந்த பிள்ளைக்கு ஏழு வயசு.
ஆமா. ஏழு வயசு.
பதினாலு.
ஆமா, பதினாறா?
அந்த பிள்ளைக்கு ஏழு, அதுக்கு ஏழுன்னா இப்ப பதினாலு.
அவனுக்கு ஏழு வயசு தனி, இவனுக்கு ஏழு வயசு அவன் வேற.
என்ன
ஆமா.
ஆ
ஏழு பிள்ளைகள் ஏழு சொல்ல பிறந்த பிள்ளை.
ஆமா.
ஒரு பிள்ளைக்கு ஏழு வயசுன்னு சொன்னா அப்ப ஏழு பிள்ளைக்கு ஏழு வயசு.
சொன்னால் ஆமா உண்மைதான்.
உண்மைதான். ஏழு பிள்ளைகளும் பார்த்து இந்த உலகத்தில் மேலான செல்வம் கல்வி.
ஆமா.
கல்வி கண்ணை திறக்க வேண்டுமா என்று ஏழு குழந்தைகளையும் பார்த்து,
அப்பா பிள்ளைகளை,
பார்த்து அப்பா
அப்ப
இன்று முதல் நீங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
என்ன
இன்னைக்கு முதல் நாளாக எங்கம்மா போகணும்
நீங்கள் குருகுலம் போட வேண்டும்.
அப்படின்னு சொல்லி கல்வியிலே சிறந்த அனைத்து கல்விகளையும் கற்றுணர்ந்த ஒரு குலகுருவி வாத்தியாரை வரவழைத்து ஏழு குழந்தைகளை அந்த வாத்தியார் இடத்தில் அழைத்து சென்று,
ஆ அப்படி சென்று ஆனவள் என்ன வணக்கம்.
பார்த்தால் இந்த சட்டத்தியானவள், ஐயா குருதேவரே வணக்கம் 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 ஐயா வணக்கம்.
சண்டதி நல்லா இருக்கியம்மா, உன்னை கண் கொண்டு பார்த்து எம்புட்டு வருஷம் ஆச்சு.
ஆ நல்லா இருக்கிறையா. என் புருஷன் இறந்த பிறகு நான் வெளியே வரவே இல்லையா.
சண்டதி இல்ல இந்த பிள்ளைங்கள்ல யாரு?
ஆ இதெல்லாம் நம்ம என் என் பிள்ளைங்க தான்.
இந்த ஏழு உன் பிள்ளை, இதுதான் மூத்த பிள்ளையா?
ஆமா, இதுதான் மூத்த பிள்ளை இங்க இருக்கு.
இதுதான் மூத்த பிள்ளை.
ஆமா, தக்கே.
இந்த பிள்ளை பேரு தக்கை, இது
அது தக்க, இவன் தான் கரும்பே தொக்கே.
தொக்கை, இது இரும் இரும்பை
யாரு அவன்? இரும்பே கரும்பே ஜம்பரம் ஜமிக்கிறேன்.
இரும்பை கரும்பை சம்பரை சமிகரை.
ஆ
அண்ணா பட்டை பிடிச்சிட்டு இருக்காங்க.
அம்மா
பட்டை பிடிக்கிறானா?
அவன் வேட்டி கட்ட பாத்தியா?
ஆ
அம்மா ஆ
குனிஞ்சானி சொன்னா அவன் ஈன பஞ்ச தாருங்க.
அடே அப்பா, இவன் தாரகை ஈன பஞ்ச தாரகை.
ஆமா, ஆனாலும் தூக்கி தூக்கில கட்டுறான்.
ஆமா.
ஏழு பிள்ளைகளையும் பார்த்து, சரி சண்டதி, உன் பிள்ளை என் பிள்ளை போல நான் எல்லா பாடங்களையும் எனக்கு தெரிஞ்சதை கூட்டம்,
அப்படி என்ன
ஆ
அப்படியா?
ஒரு குறவுகள் கிடையாது.
ஐயா குருதேவரே, அதாவது என் இளைய மகன் இருக்கானே தாரகை, ஒரு வார்த்தை கேட்க மாட்டான்.
ஆமா.
இரு இருந்தா இருக்க மாட்டான், போனா போக மாட்டான்.
ஆ
வந்தா இருப்பானே, சரி நான் பார்த்துக்கிறேன்.
ஆ அப்படியே நீங்க பார்த்து எடுங்க ஐயா, நான் போயிட்டு வரட்டுமா?
சரி சண்டதி, இல்ல படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏழு பிள்ளைகளையும் கூட்டிட்டு நான் வீட்டுக்கு வர்றேன்,
ஆ பிறகு
ஆ
வீட்டுக்கா? வீட்டு பக்கம் வந்துடுறாங்க, வாய்க்கு பேசுவான்.
பக்குவமா கூட்டிட்டு வர்றேன்னு சொல்லுவேன்.
அப்படியா?
அப்படியா?
சரி அப்படின்னு சொல்லி ஏழு குழந்தைகளையும் படித்து கொடுத்து வருகின்ற போது இந்த ஏழு பிள்ளைகளும் பிறந்த பிறவி,
போது
ஆ
பிறகு
அதாவது ஏழு நாட்டு சனின்னு பிறந்திருக்கிறாங்க.
ஆமா.
இவனும் படிக்க மாட்டான்.
ஆ
பக்கத்துல இருக்கிறவனை படிக்கவே விட மாட்டான்.
அதானே.
அதான் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, இந்த வைக்கிய படப்புல போய் நாய் போய் படுத்துக்கணும்,
எப்படி? ஏன்?
வைக்க படுப்புல நாய் படுத்துக்கிடும்,
திங்கிற மாட்டோம், திங்க விடாது,
ஆ
அந்த நாயும் திங்காது.
இவனும் திங்க மாட்டான்.
ஆமா ஆமா
ஆமா,
வாத்தியார் ஒரு நாள் பார்த்தாரு, ரெண்டு நாள் பார்த்தாரு, எத்தனை நாள் தான் பார்த்துட்டு இருப்பாரு.
ஆமா.
ஒரு நாள் தினத்திலே
அப்படி
வாத்தியாருக்கு வந்ததே கோபம்.
இந்த ஏழு பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்கிறது தெரியுமா?
எப்படி?
அடிவாளர்களே, அப்பன் இல்ல பட்டி என்று அடித்தாரை வாத்தியாரோ அடித்த அடி ஆற்றாமல் அழுது கொண்ட வாழர் எல்லாம் இடத்தில் வந்தல்லவோ மலர்களும் ஏதுரைப்பார்.
ஏய்
பார்த்தல்லவோ
ஆ
ஏதுரைப்பார்.
பார்த்தார் வாத்தியார் சொல்றாரு, அடே அப்படிலாம் பட்டி மக்கா வெளியே போங்கடா என்று சொல்கின்றார்.
எப்படி? ஆ
கோபம் கொண்டு இந்த வாத்தியார் அடிக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தால் இந்த தாரகை சொன்ன, டேய் அண்ணா, இந்த பட்டினி சொன்னா என்னடா, நான் என்று உன்னை பார்த்து செல்ல என்ன பார்த்து செல்ல முடியுமா?
அப்படி தம்பி பட்டினா நாய் என்ன? நானும் நீனும் ஒண்ணு தானே?
அது எப்படிடா நீங்க நானும் ஒன்னாக முடியும்?
ஏன் எங்க அம்மா உங்க அம்மா ஒண்ணு தானே?
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன், நம்ம அண்ணனும் தம்பியும் தானே.
ஏய் தம்பி,
ஆமா.
ஆ
என்ன?
அதாவது நம்மை பார்த்து நாய்க்கு பிறந்த பிள்ளை பையனி பேசிட்டார்.
ஆமா.
இந்த வாத்தியார சும்மா விடலாமா?
பத்து லட்ச ரூபா கொடுத்து அனுப்புவோம்.
வாத்தியார இங்க வாருவை வாரடா.
ஆ
வாத்தியார் கூட்டம் அவங்க அங்க கூடுறாங்க.
ஆமா
அவரு அங்க கூட்டிட்டு போறாங்க.
ஆ
ஆமா.
அந்த வாத்தியாரை பிடித்து தோணோடி பிடித்து கட்டி
கட்டி
ஆ
அடி அடி என்று அடித்து விட்டு சொல்லுகின்றான் இந்த தாரகன்.
ஆ
எப்படி?
தம்பி, நம்ம கூட படிக்கிறானே ராஜேஷ்.
அண்ணா. ஆமா.
இந்த ராஜேஷுக்கு மூணு அப்பா இருக்காரு.
மூணு அப்பா எப்படி?
மூணு.
ஒண்ணு சித்தப்பா, ஒண்ணு பெத்தப்பா,
ஆ அப்படி.
ஆ
ஒண்ணு பெரியப்பா.
ஆமா.
அடே அப்பா.
இந்த இந்த ராஜேஷுக்கு மட்டும் மூணு அப்பா இருக்கும்போது
ஆ
அப்படி
நம்ம ஏழு பேருக்கு ஏழு மூணு இருபத்தோரு அப்பா இருக்கணும்.
ஆ
நம்மக்கு அப்பா யார் என்று நம்ம தாயிடத்திலே கேட்கணும்னு சொல்லி
சொல்லி
அம்மா கிட்ட கேட்டு அம்மா சொல்லுவாங்கல்ல,
நம்ம அம்மாவுக்கு தெரியாம இருக்குமா?
கண்டிப்பா தெரியும்.
இருக்காதுல்ல.
ஏழு குழந்தைகளும் அழுத கண்ணீரோடு தாயாகி சண்டத்தி இடத்திலே வந்து
என்ன சொல்லுகின்ற தெரியுமா?
வந்து எப்படி?
எப்படி சொல்றாங்க?
எந்த ஆய சண்டதி எந்த அப்பன் யாரடியோ யாரென்று கேட்ட போதே சண்டத்தையால் ஏது சொல்வா? படைக்கும் கர்த்தல் அழிக்கும் கர்த்தல் படைக்கும் கர்த்தல் அழிக்கும் கர்த்தல் பரமசிவன் அவரல்லவோ,
படைகர்தன் அழிகர்தனே, படைகர்தன் அழிகர்தனே, பரமசிவன் அவரல்லவோ.
பரமசிவன் அவரானா ஐயா வரவாங்க வேணும் வரவாங்க வேணும் என்றே ஏழு நல்ல பாலர்களோ கானகத்தில் வந்து நின்று கானகத்தில் வந்து நின்று பாலர்களோ ஏதோரைப்பார்.
அசா.
ஆ ஓஹோ.